அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Umma's kitchen. நீங்கள் எல்லாருமே நலமாக இருப்பீங்க என்ற நம்பிக்கையோடையும் நலமாக இருக்க வேண்டும் என்ற பிரார்த்தனைகளோடையும் நாங்கள் வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி நான் ரொம்பவே டேஸ்டியான அதே நேரம் ரொம்பவே ஹெல்த்தியான எங்களோட வீட்டில் இலகுவாக கிடைக்கக்கூடிய நேச்சுரல் இன்க்ரீடியன்ஸை வச்சு தான் இந்த ரெசிபியை உங்களோட ஷேர் பண்ணிக்கொள்ள போகிறேன். இந்த ட்ரிங்க்குக்கு நாங்கள் சேர்த்திக்கொள்கிற ஒரு பொருள் தான் சவ்வரிசி. சவ்வரிசியை நாங்கள் நல்லா அவிச்சு எடுத்துக்கொள்ள வேண்டும். அதுக்காக வேண்டி தண்ணியை நல்லா கொதிக்க வச்சு தண்ணி நல்லா கொதித்து வந்ததுக்கு பிறகு ஒரு கப் சவ்வரிசி எடுத்துக்கொண்டேன். அந்த சவ்வரிசியை அதில் போட்டு நல்லா பாயில் பண்ணி எடுத்துக்கொள்ள போகிறேன். சவ்வரிசி நல்லா வெந்ததுக்கு பிறகு நாங்கள் அதை பச்சை தண்ணியில் நல்லா கழுவி விட்டுட்டு வடித்து எடுத்துக்கொண்டால் சரி. கழுவுற எதுக்குன்னு சொன்னால் சவ்வரிசி வந்து ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் அப்போ தான் உதிரி உதிரியாக மணி மணி மாதிரி வரும். சவ்வரிசி வேகிற அதே டைமில் நான் ஒரு 500 ml பால் எடுத்துக்கொண்டேன். பாலை நல்லா இதை மாதிரி சூடு பண்ணி நாங்கள் எடுத்துக்கொள்ள வேணும். பாலை நல்லா நாங்கள் கிளறி விட்டு நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கொண்டால் சரி. பால் கொதிச்சு கொண்டு இருக்கிற டைம்லேயே நாங்கள் இதுக்கு இன்னொரு பொருளும் சேர்த்த வேணும். அப்போ தான் எங்களோட ட்ரிங்க் வந்து நல்லா க்ரீமியாக அதே நேரம் ஒரு திக்கான கன்சிஸ்டன்சியில் இருக்கும். இப்போ பாருங்கள், அது என்ன பொருள்னு சொல்லி நான் உங்களுக்கு காட்டுறேன். அதுதான் கஸ்டர்ட் பவுடர். ஸோ 1.5 டீஸ்பூனுக்கு கஸ்டர்ட் பவுடர் எடுத்து இதை மாதிரி பவுலில் போட்டு கொஞ்சமாக பால் விட்டு அதை நல்லா கட்டி எதுவும் இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கொள்ள வேணும். நாங்கள் இதுக்கு பால் சேர்த்துற டைமில் சூடான பால் சேர்த்தக்கூடாது. ஃப்ரிட்ஜில் உள்ள பால் அல்லது நாங்கள் வெளியில் வச்சிருக்கிற ரூம் டெம்பரேச்சரில் உள்ள பாலாக பார்த்து சேர்த்து நல்லா கரைச்சி இதை மாதிரி ஊற்றி நல்லா கிளறி விட்டு எடுத்துக்கொள்ள வேணும். அதே நேரம் எங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற அளவுக்கு நாங்கள் சீனி போட்டுக்கொள்ள வேணும். சீனி வந்து இதுதான் அளவுன்னு சொல்லி நான் சொல்லலை, ஒவ்வொருத்தர டேஸ்ட்டும் வித்தியாசமாக இருக்கும். அதால் உங்களுக்கு சீனி எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டை பார்த்து சேர்த்திக்கொள்ளுங்க. நாங்கள் இதுக்கு ஏன் கஸ்டர்ட் பவுடர் சேர்க்குறேன்னு சொல்லி நான் ஆல்ரெடி சொன்னது தான். அப்போ தான் எங்களுடைய இந்த ட்ரிங்க் வந்து நல்ல திக்கான ஒரு கன்சிஸ்டன்சியில் இருக்கும். குடிக்கிறதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாகவும் நல்ல டிஃப்ரெண்ட்டான ஒரு ஸ்மெல்லையும் இருக்கும். நான் பாலை காய்ச்சி ஆற வச்சுட்டு கொஞ்சம் ஃப்ரூட்ஸ் கழுவி எடுத்துக்கொண்டேன். இதுக்கு நான் எடுத்திருக்கிறது ஸ்ட்ராபெரி, கிரேப்ஸில் வந்து க்ரீன் கிரேப்ஸும் பிளாக் கிரேப்ஸும் அதை இதை மாதிரி எல்லாத்தையும் ஃப்ரூட்ஸை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கொள்கிறேன்.
அதோடு நான் இதுக்கு ஒரு கிவியும் சேர்த்திக்கொள்கிறேன். இது நல்லா பழுத்த கிவியாக இருக்கிறதால இதை மாதிரி இதை வெட்டி விட்டுட்டு தோலை நல்லா கையாலேயே உரிச்சு எடுத்துக்கொள்ளலும். ஸோ இதை மாதிரி நான் கிவியோட தோலையும் உரிச்சு எடுத்துக்கொள்கிறேன். தோலை உரிச்சிட்டு கிவியை சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டு எங்களோட ட்ரிங்க்ஸில் சேர்த்தினா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னு சொன்னால் கிவியில் சின்ன சின்ன சீட்ஸ் இருக்குது. அது வந்து ட்ரிங்க்கில் போட்டு குடிக்கிற டைமில் நாங்கள் கசகசா போட்டால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி நல்லா கடிபடும். அப்போ ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், குடிக்கிறதுக்கு நல்லாவே இருக்கும். பாருங்கள், இதை மாதிரி தான் நான் கிவியை மேக்ஸிமம் எவ்வளோ சின்னதாக வெட்டிடுமோ அதே மாதிரி வெட்டி எடுத்துக்கொள்கிறேன். ஃபைனலாக நான் இந்த ட்ரிங்க்குக்கு சேர்த்த போகிற முக்கியமான ஒரு பொருள் தான் ட்ராகன் ஃப்ரூட்ஸ். இந்த ட்ராகன் ஃப்ரூட்ஸை நாங்கள் சேர்த்துறதால எங்களோட ட்ரிங்க்குக்கு வந்து நாங்கள் ஆர்டிஃபிஷியலாக எந்த விதமான கலருமே சேர்த்து தேவையில்லை. இந்த ஃப்ரூட்ஸில் உள்ள கலரே எங்களோட ட்ரிங்க்குக்கு அழகான ஒரு கலரை கொடுக்கும். நான் இதுக்கு பாதி ட்ராகன் ஃப்ரூட்ஸ் தான் சேர்த்திக்கொள்ள போகிறேன். ட்ராகன் ஃப்ரூட்டை இதை மாதிரி கட் பண்ணிவிட்டு தோலை நல்லா கையாலே ஈஸியாக உரிச்சு எடுத்துக்கொள்ளலாம். பாருங்கள், இதை மாதிரி தான். அதையும் சின்ன சின்னதாக கட் பண்ணி எங்களோட ட்ரிங்க்கில் நான் சேர்த்திக்கொள்ள போகிறேன். ட்ராகன் ஃப்ரூட்லேயும் உள்ளுக்குள்ள அந்த சின்ன சின்ன சீட்ஸ் இருக்குது. ஸோ ட்ராகன் ஃப்ரூட்ஸையும் நாங்கள் எங்களோட ட்ரிங்க்கில் சேர்த்துறதால அந்த சீட்ஸ் வந்து குடிக்கிற டைமில் கடிப்படும், அதுவும் ரொம்பவே நல்லா இருக்கும். நான் ஆல்ரெடி சொன்னது மாதிரி தான் கிவிலேயும் இதே மாதிரி சீட்ஸ் இருக்குது, ட்ராகன் ஃப்ரூட்ஸ்லேயும் ரொம்பவே இருக்குது. அதால் நான் இந்த ட்ரிங்க்குக்கு கசகசா எதுவுமே சேர்த்தலை, கசகசா எதுவும் தேவையில்லை. ஏன்னு சொன்னால் கசகசா மாதிரியே ரொம்பவே சூப்பராக இதுவும் இருக்கும். நாங்கள் ஆல்ரெடி காய்ச்சி ஆற வச்ச பாலை இப்போ நாங்கள் வடித்து எடுத்துக்கொள்ள வேணும். ஏன்னு சொன்னால் நாங்கள் பாலுக்கு கஸ்டர்ட் பவுடர் சேர்த்தினதால சில சில கட்டிகள் இருக்கும். கஸ்டர்ட் பவுடர் வந்து கட்டியாக ஸ்டார்ட் ஆகும் சில வேளையில். ஸோ நாங்கள் கட்டி எதுவும் இல்லாமல் இதை மாதிரி ஒரு ஸ்ட்ரெயினரை வச்சு நாங்கள் வடித்து எடுத்துக்கொள்ள வேணும். வடிச்சிட்டு பாருங்கள், இந்த மாதிரி ஒரு கரண்டியால் நல்லா இதை மாதிரி கிளறி விட்டால் இதில் உள்ள பாலெல்லாம் வடிஞ்சிரும். பாருங்கள், நான் காட்டுறேன் எவ்வளோ கட்டி இருக்குதுன்னு சொல்லி. இந்த கட்டியோடையே வடிக்காமல் போட்டோம்னு சொன்னால் எங்களோட ட்ரிங்க் வந்து அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. இப்போ நான் ஆல்ரெடி வேக வச்சு வச்ச சவ்வரிசியை இந்த ட்ரிங்கில் சேர்த்திக்கொள்கிறேன்.
சவ்வரிசியும் கட்டி கட்டியாக இருக்கும். முடியுமான வரைக்கும் நாங்கள் இந்த மாதிரி கரண்டியால் கிளறி எல்லாத்தையும் தனித்தனியாக உடச்சி விட வேணும். அதோடு நான் சேர்த்துக்க இன்னும் ஒரு முக்கியமான பொருள் தான் கோகோனட் பல்ப். இது வந்து பல்ப்புன்றதுக்கு சின்ன சின்ன க்யூபாக வெட்டி இருக்குது. நான் இது ஆக்சுவலி கடையில் வாங்கினது தான். நாங்கள் வீட்டிலேயே எடுத்து செய்கிறேன்னு சொன்னால் குறும்பையிலேருந்து, குறும்பெடுத்து நாங்கள் ஸ்ரீலங்காவில் இதுக்கு சொல்லுவோம், அதுலேருந்து வலிச்சு கூட எங்களுக்கு போட்டு எடுத்துக்கொள்ளையிலும். தமிழில் சொல்லுதுன்னு சொன்னால் இளநீரில் உள்ளுக்கிரிக்கும், அதைத்தான் இது சேர்த்திருக்குது. அதோடு நான் கட் பண்ணி வச்ச ட்ராகன் ஃப்ரூட்ஸையும் சேர்த்திக்கொள்கிறேன். ட்ராகன் ஃப்ரூட்ஸை சேர்த்தின உடனே எங்களோட ட்ரிங்க் கலர் மாறுறதை நீங்கள் பார்க்கலாம். இதை மாதிரி நாங்கள் நல்லா கிளறி விட விட எங்களோட ட்ரிங்க் வந்து ஒரு லைட் பிங்க் கலருக்கு வரும். ரொம்பவே அழகாக இருக்கும் அந்த கலர். நாங்கள் நார்மலி இதை மாதிரி ட்ரிங்க் எல்லாம் செய்கிறேன்னு சொன்னால் ரோஸ் சிரப் சேர்த்துவோம். ரோஸ் சிரப் எதுவுமே நாங்கள் இதுக்கு இப்போ சேர்த்த தேவையில்லை. அதை விட ரொம்பவே கலர்ஃபுல்லாக அதே நேரம் ரொம்பவே டேஸ்ட்டாக இது இருக்குது. அதோடு நான் கட் பண்ணி வச்ச ஃப்ரூட்ஸையும் சேர்த்து இதை மாதிரி கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டு எடுத்துக்கொண்டேன். பாருங்கள், எங்களோட ட்ரிங்க் வந்து எவ்வளோ சூப்பராக அதே நேரம் ரொம்பவே ஹெல்த்தியாக வந்திருக்குது. நாங்கள் இதை மாதிரி ட்ரிங்க் செய்தோன்னு சொன்னால் நார்மலி ரோஸ் சிரப் தான் சேர்த்து செய்வோம். ரோஸ் சிரப்புக்கு ஆர்டிஃபிஷியல் கலர் சேர்த்துறாங்க. அதே நேரம் சுகரும், அதாவது ஒயிட் சுகரும் அதிக அளவில் சேர்த்துறாங்க. நாங்கள் வந்து அதெல்லாம் அவாய்ட் பண்ணிவிட்டு இதை மாதிரி எங்களுக்கு இயற்கையாக கிடைக்கக்கூடிய பழங்களை வச்சு ரொம்பவே டேஸ்ட்டாக கலர்ஃபுல்லாக ஹெல்த்தியாக எங்களுக்கு இந்த ட்ரிங்கை வீட்டிலையே ப்ரிப்பேர் பண்ணிக்கொள்ளலும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. இன்ஷா அல்லாஹ் இதே போல் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும்.